அண்மை செய்தி. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 7 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது. இன்று கேரளா, மாஹே, கடலோர கர்நாடகாவில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வானிலை தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். குஜராத் மாநிலத்தில் இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. வரும் 5ஆம் தேதி வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 7 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இன்று கேரளா, மாஹே, கடலோர கர்நாடகாவில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். அவருடன் பேசுவோம். வீரகுமார், தற்போது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
மீண்டும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகுவதற்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்பு உருவாகிய காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் ஆந்திர மாநிலம், தெலங்கானா மாநிலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழையானது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது மீண்டும் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறார்கள். இதனால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அடுத்த 7 நாட்களுக்கு பரவலாக கடலோர மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் கேரளா மற்றும் மாஹேவில் இன்று கனமழைக்கான வாய்ப்பும், கடலோர கர்நாடகாவில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே கடலோர கர்நாடகா, உள் கர்நாடகா, கேரளா, மாஹே, லட்சத்தீவு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ராயலசீமா உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்த 7 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக குஜராத் மாநிலத்திலும் தொடர்ச்சியாக ஒரு வார காலமாகவே கன முதல் மிக கனமழையானது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவது ஒரு புறத்துல அதி கனமழைக்கான ரெட் அலர்ட்டும் இன்னைக்கு குஜராத் மாநிலத்துல விடுத்திருக்கிறாங்க. தொடர்ச்சியா மேற்கு மத்திய பிரதேசத்துல இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பும் விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டுல நேற்று முன்தினம் முதல் வெயிலானது பல மாவட்டங்களில் பெய்து வந்த நிலையில் தற்போது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதால் சென்னை உட்பட பல பகுதிகள் கடலோர மாவட்டங்கள்ல தமிழகத்திற்கு அடுத்த 7 நாட்கள்ல தொடர்ச்சியாக மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா சொல்ல போனா நேற்று இரவிலிருந்தே சென்னை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதிகளில் தொடர்ச்சியா மிதமானது முதல் கனமழையும் பெய்து வந்தது. குறிப்பா நுங்கம்பாக்கத்துல அதிகபட்ச மழை பொழிவா 29.6 சென்டிமீட்டர் மழை பொழிவும் பெய்திருப்பதா வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தாங்க. எனவே இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி உருவாக வாய்ப்பு இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிவேதா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.